ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, இவங்களை வச்சு தாங்க இன்னைக்கு வீடியோ, ஓகேவா? இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க. இவங்க தான், வாங்க.
நான் ஒரு டிக்கெட்டு.
இங்கே இங்கே வாங்க. நேற்றுக்கு என்ன சொன்னீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா? எனக்கு அடுத்த வருஷத்துக்கு வந்து எனக்கு இவ்வளோ ரூபாய் என் அப்பா தரணும், தருவார்னு நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இதை நான் சாமி முன்னாடி தான் சொல்கிறேன், சரியா? பொய்யெல்லாம் சொல்ல. நேற்றுக்கு யதார்த்தமாக சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், 10ஆம் தேதிக்குள்ளே வீட்டு வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா உடனே இவங்க சொன்னாங்க, ஏன் நீ தான் உன் அப்பா கிட்ட கேட்பியே, கேளு, அவங்க தருவார் அப்படின்னு ஒரு மாதிரி கிண்டலாக சொன்னாங்க. நான் உடனே அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், சரியா? அப்பாட்ட நீ கேளு கண்டிப்பா.
நான் நான் சொன்ன வார்த்தையில எல்லாமே 100க்கு 100 உண்மை.
இல்லப்பா, பொய் பொய் பொய். பெருமாப்பா அவங்க சொல்றத நம்பாதீங்க. இவரு இவங்க நேற்றுக்கு நான் இதுல எடுத்துட்டு சொன்னேன்னா எனக்கு அடுத்த வருஷம் இத்தனை லட்சம் ரூபாய் எனக்கு வேணும்னு நான் சொன்னேன். அதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க, அம்மாடி இத்தனை லட்சம் ரூபாய் நீ கேட்கிற அப்படின்னு சொன்னேன்.
அம்மா சாமியா.
ஒரு வருஷத்துக்குள்ள செலவு தானப்பா நான் கேட்டேன். அடுத்து இன்னைக்கு நான் என்ன சொன்னேன், 10ஆம் தேதிக்குள்ள எனக்கு 21,500 ரூபாய் எனக்கு வேணும் அப்படின்னு, இல்ல 20,000 ரூபாய் வேணும்னு சொன்னேன்.
சரி, நான் என்னன்றேன், அதான் நான் சொல்ல கொடுப்பாருன்னு.
அதுக்கு இவரு ஏன் நீ 50 லட்சம் ரூபாய் கேட்டல, நீ ஏன் 10ஆம் தேதிக்குள்ள 21,500 ரூபாயா நீ கேளு, நக்கலதான்ப்பா சொன்னாங்க இவங்க.
நான் நக்கலா சொல்ல, எனக்கு நான் நக்கலா சொல்ல, மனசுல இருக்குதான் பட்டுன்னு சொன்னேன்.
பெருமாளப்பா நக்கலதான் சொன்னாங்க. அம்மா இல்ல
ஏன்னா நான் 20,000 கேட்டேன், கடவுள் எனக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி 20,000 கேளுமா கொடுப்பாரு, 50 லட்சமா கொடுப்பாருன்னு கேட்டேன்.
அப்படி கேட்கல, நீங்க சொன்னீங்க 50 லட்சம் கேளு கேட்டல, போ அடுத்த வருஷத்துக்கு 50 லட்சம் கேட்டல, ஏன் 20,000 ரூபாய் தரமாட்டாரான்னு நீங்க கேட்கல.
அம்மா சாமி கூட எங்கம்மா போய் பேங்க்ல கொள்ளடிக்கிறான்?
கொள்ளையடிக்கே இருக்கல. நம்ம ஒரு சாமியை கும்பிடுறோம்னா அந்த வீடியோ நாங்க ரெண்டு பேரும் இதுல நின்று தான் ஃபைட் பண்ணோம், சரியா?
நான் தப்பாவே சொல்லலை.
ஃபைட் நில்லுங்க நில்லுங்க, ஃபைட் பண்ணோம், சரியா? இதுல அந்த அப்போ நேத்தைக்கு வந்து உடனே வந்து அப்பா கிட்ட வந்து நின்று இதுல பேசணும். நீங்க இப்படி சொன்னீங்க, அவங்க நான் இப்படி சொல்ல, நான் அப்படி சொன்னேன் அப்படின்னாங்க, சரியா? அப்போ நான் இப்போ என்ன பண்ணேன், வாடகை கொடுத்தாச்சு.
பாரு,
பார்த்தீங்களா? இதான் என் அப்பா, இதான் என் அப்பா, சரியா?
பாத்துக்கோ.
நேத்தைக்கு எப்படின்னா நான் 10ஆம் தேதி தான் கொடுக்கணும்.
அப்ப எனக்கு 7,000 ரூபாய் கொடுங்க சார்.
ஆனால் நேற்றுக்கு நம்பணும், முதல்ல நம்பணும், சரியா?
ஐயோ,
அப்புறம் என்னாச்சு, அப்புறம் என்னாச்சு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து தப்பா சொல்ல, கொஞ்சமா கேளுமா.
நேற்றுக்கு வேலைக்கு ஸ்டாப்புக்குள்ள சம்பளம், மில்லுக்குள்ள இது பர்ச்சேசிங் இது எல்லாம் போக எனக்கு கரெக்டாக எவ்வளோ வாடகை கரெக்டாக கொடுக்கணுமோ கரெக்டாக அந்த காசு வந்துவேன். நில்லுங்க, அப்புறம் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க, சாமி இருக்குன்னு. நான் என்ன சொல்கிறேன், நம்ம நம்பணுங்க, இது கிடைக்கும் அப்படின்னு நம்பி நம்ம கேட்டால் எனக்கு நேற்றுக்கு இவங்க இப்படி சொன்னாங்களா, நான் இதில் வந்து நின்றுட்டு ரெண்டு பேருமா இவங்க இப்படி சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு நான் சொன்னேன்.
அம்மா, நான் அப்படி சொல்லவே இல்லை.
இவங்க
இப்போ கூட நான் சொல்கிறேன், நான் அப்படி சொல்ல, கொஞ்சமாக கேளுமா, இன்னைக்கு செலவு கொண்டு கேளுமா அப்படின்னு தான் நான் சொன்னேன். அவங்க 5 லட்சம் வேணா எப்படி
நீ என்ன என்ன சாமி சாமி நான் என்ன சொன்னேன், அடுத்த வருஷத்துக்கு எனக்கு இவ்வளவு தேவை இருக்குப்பா, என்னுடைய தேவை இவ்வளவு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். என்ன சாமி என்ன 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 சொன்னீங்க, பேங்க்ல கொள்ளடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
பேங்க்ல கொள்ளடிக்க
சரி அதோடி விடலை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நேற்றுக்கு நான் சொன்னேன் வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சும்மா யதார்த்தமாக சொன்னேன்னா உடனே ஏன் நீ தான் கேப்பிய, நீ போய் கேளு அப்படின்னாங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க, கேளுங்க.
இப்போ நான் ஒன்று எப்பா எனக்கு இன்னைக்கு ஒரு லோன் எழுதுறாங்க, அந்த லோனை வந்து சேங்ஷன் பண்ணிட்டாப்பா.
என்ன ஒன்றும் இல்லை, நான் சொல்றது
அதுதான்.
நம்பிக்கை வந்துருச்சா? நம்பிக்கை வந்துருச்சா? நான் வந்து வாடகை கொடுத்தாச்சுன்னு சொன்னது பொய்ன்னா அப்படியே நில்லுங்க, அதே நிரூபிக்கிறேன். எனக்கு வாடகை கொடுக்குற டைம் வந்து இன்னும் வரல, ஆனால் நான் நேரமே கொடுத்துட்டேன்.
ஐயோ, நான் அவன்கிட்ட அவன்
அதெல்லாம் முடியாது. நீங்க ஏன் அப்படி நம்பிக்கை இல்லாம சொல்றீங்க? சிஜி நீங்க வா, நீங்களா கேளுங்க, நீங்களா கேளுங்க சிஜி.
ஐயோ நாகாத்தம்மா, நான் என்ன சுஜினே, அப்போ எனக்கு 7000 ரூபாய், எனக்கு இந்த 1000 ரூபாய், ஒரு 380 ரூபாய், 390 ரூபாய்
சரி வாடகை கொடுத்தது இதை கேளுங்கக்கா, கேளுங்கக்கா, கேளுங்க, வாடகை பத்தி கேளுங்க.
வாடகை கொடுத்தாச்சாப்பா? பாரு, நான் சுஜினே, நான் சொல்ல உங்கள் அப்பாவை கேளுன்னு சொல்ல வச்சு தானே கேட்டாங்க.
இப்ப வந்து இல்ல இல்ல நான்
நான் அவங்க போய் கேட்டாங்களா? உங்களை தான் உன்னை தானே அடிக்க வந்தாங்க. அப்போ அந்த காசு எங்க என்னால் தானே வந்து, நான் சொல்ல வச்சு தானே நீ போய் உங்கள் அப்பாவை கேட்ட.
அப்போ அப்போ அவரு அவரு
நான் சொல்லனா நீ போய் கேட்டிருப்பியா?
அதை தான் நான் கேட்குறேன்.
அதை யோசனை பண்ணு.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
என் ரூபத்தில் தான் உங்கள் அப்பா உன்னை கூப்பிட்டாரு.
நீங்க இப்ப மாத்தி எல்லாம் பேசக்கூடாது.
இல்லை உங்கள் அப்பா இரு, உங்கள் அப்பா
இப்ப என்ன சொல்றாங்க, நான் இப்படி சொன்னனாலதான் நான் அவங்க உசு பேத்தி விட்டாங்களா, நான் போய் கேட்டேன்னா.
எப்பா யார் அவங்க என்ன சொன்னாங்க? ஏண்டா நான் என்ன சொன்னேன், உங்கள் அப்பாவை போய் கேளுமான்னு தப்பா சொன்ன. நான் சொல்ல வச்சு தானே நீ போய் கேட்ட, என்ன கேட்டிருப்பியா?
அவங்க இல்ல என்ன தெரியுமா சொன்னாங்க, என்ன தெரியுமா சொன்னாங்க, நீ அடுத்த வருஷத்துக்கு உள்ளத, அடுத்த வருஷத்துக்கு உள்ளதை நீ வந்து இது பண்றல்ல, அது ஏன் வாடகை பைசாக்கு நீ ஏன் கேளு தருவாரு.
அது போல யாருக்கு இல்லை, யாருக்கு இல்லை, யாருக்கு இல்லை. முந்தாண்டு உங்க கதை சொல்ல அந்த மேட்ரே முடிஞ்சுட்டேன்.
இப்போ அடுத்த டாபிக் வராங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ரஞ்சித்துக்கு 2 டிக்கெட் வச்சுதான், புஷ்பா டிக்கெட்டு.
2 டிக்கெட் கிடச்சிச்சா?
ஆமாம், அவன் ரஞ்சித் வந்து சௌந்தர்யா கதை சொல்லிக்கிறான், சுஜிதா சுஜா கதை சொல்லு, சுஜா அவங்க பையனும் போட்டேன்னு.
ஆ ஆ இன்னைக்கு நான் லீவு தான்.
இவன் மறந்துட்டா முந்தா நேத்து, இவ அதை மறந்துட்டா.
முந்தா நேற்று சொல்லு.
மறந்துட்டு நேற்று சொல்கிறாம்மா, என்ன நான் 300 ரூபா 300 ரூபா டிக்கெட்டு போயிடுச்சுமா, உங்கள் பையன் எங்களை ஃபோன் பண்ணி சொன்னாரு, சுஜாக்கா சொல்லு சொன்ன மறந்துட்டேன்.
டிக்கெட் போச்சா?
இப்போ சொன்னாலும் உடனே
வயசுல இப்படி
ஐயோ இப்பெல்லாம்
மறந்துட்டேன்.
சவுந்து இந்த வயசுல நீ சௌந்தர்யா இந்த வயசுல நீ வந்து மறக்க கூடாது சரியா?
சொன்னீங்கன்னா வீடியோ ஆன்ல இருக்கு, அங்க பாருங்க, இப்ப பாப்பாங்க அவங்க.
இது உனக்கு சரியில்லை. சரி ஓகே ஓகே
தேவையா இது?
சரி வேற ஒன்றும் சொல்லுங்க.
என்ன போய் இலக்காரமா பேசுறியா? வேலை செஞ்சுட்டு.
மாட்டிப்பீங்க, அவ்வளோதான். நான் சொன்னேன், கேட்கல.
அதை கட் பண்ணுமா?
அது கட் பண்ண மாட்டாங்க.
கட்டெல்லாம் பண்ண முடியாது, அது கண்டினியூ வீடியோ. அதனால சரி படத்துக்கு விஷயம்லாம் இருக்கட்டும். அதனால என்னன்னா நான் உண்மையாக கும்பிடுறேன்.
நானும் தான் உண்மை. நான் என்ன சொன்னேன், இரு, நான் தப்பாலாம் சொல்ல அம்மா.
நான் இப்போ வந்து இல்லை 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 நான் ஒரு உதாரணத்துக்கு நான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், எனக்கு இப்போ நாளைக்கு என் தேவை ஒரு 10 லட்ச ரூபாய், நாளைக்கு எனக்கு தேவை 10 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு எனக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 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 அப்பா எனக்கு நாளைக்கு ஒரு 10 லட்ச ரூபா தேவைப்பா எனக்கு வேணும்னு கேட்டால் தருவார்.
யாருக்கு கொடுப்பாங்க? சுஜினா, நான் என்ன சொன்னேன், இன்னைக்கு என்ன செலவோ அதை உண்டு கடவுள்களை கேளுமா. 50 லட்சம்.
ஏன்னா நான் வந்து தேவை மீறி ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சாமியை வச்சுக்கிட்டு காசு விஷயம்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சாமியை வந்து காசு கேட்குறதுக்காக வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றாங்கெல்லாம் நினச்சிக்காதீங்க, சரிங்களா? இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ்கிறோம், சரியா? நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் தாங்க சொல்கிறேன். ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னே நான் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பு பண்ணியிருந்தேன். ஒரு ஹெல்ப் இல்லை, நிறைய ஹெல்ப்பு பண்ணியிருந்தேன், சரியா? இப்போ வந்து எனக்கு ஒரு ஹெல்ப்பு அப்படின்னு நான் கேட்டப்போ என்னுடைய ஒரு சூழ்நிலைக்கு ஒரு ஹெல்ப்பு, அதாவது காசெல்லாம் கிடையாது, சரியா? காசோ நகையோ கிடையாது. நான் கேட்டப்போ அவங்க வந்து இல்லை எனக்கு வேறு பிரச்சனை இருக்குது, இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக அவங்கள தான் குத்தி பேசுகிறேன்னு கண்டிப்பாக தெரியும், சரியா? இல்லை இல்லை எனக்கு வேறு பிரச்சனை இருக்குது, எனக்கு அந்த பிரச்சனை என்ன கேட்டால் அந்த பிரச்சனை சொல்லலை, ஏன்னா பிரச்சனையே இல்லை, புரியுதா? அப்போ சரி ஓகே, நான் வந்து ரொம்ப கம்பல் பண்ணலை, ஓகேவா? அப்போது அப்படி நம்ம இது இத்தனைக்கும் நான் எவ்வளோ ஹெல்ப்பு நான் பண்ணியிருக்கிறேன், சரி? ஆனால் அந்த ஹெல்ப்புக்கு கூட ஒரு கைமாறாக நம்ம பண்ணணும்னு கூட அந்த ஒரு இது வரல, சரியா? நான் உதவி கேட்டப்போ சொன்ன வார்த்தை இல்லை இல்லை எனக்கு வேறு பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அந்த பிரச்சனைலாம் எனக்கு வெளியே சொல்ல முடியாது எனக்கு வந்து அப்படின்னு. இப்போ நான் காசாவோ பணமாவோ நகையாவோ நான் கேட்டு அந்த ஹெல்ப்பு முடியாதுன்னு சொன்னால் ஓகே, நான் அதெல்லாம் கேட்கல, சரியா? சரி ஓகே, நான் அதை விட்டுட்டேன். இதுதாங்க மனுஷங்க முன்னாடி நான் இப்போவும் சொல்கிறேன், எப்போவுமே மனுஷங்களை நம்பவே முடியாதுங்க. நம்ம ஒரு கடவுளாக இருக்குன்னு நினச்சி நம்ம வீட்டில் சாமி கும்பிடுறோம் பாருங்க, நம்ம உண்மையாக கும்பிட்டு பாருங்களேன். உண்மையாக கும்பிட்டா அந்த தெய்வம் வந்து நமக்கு கை கொடுக்கும், சரியா? நான் வந்து யாருக்கிட்டேயுமே வந்து நான் போய்கிட்டு ஒரு விஷயங்களுக்கு வந்து போய் அழமாட்டேன், போய் நின்று அழமாட்டேன். நான் அழுகுறது எல்லாமே நான் இந்த வீடியோலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சிரிக்கிறேன், எல்லாமே சிரிப்பை எடுப்பேன். ஆனால் மனுஷங்க முன்னாடி இது பண்ண மாட்டேன். நான் அங்கே போய் நின்றுட்டு அழுவேன் அவர்கிட்ட போய் நான் அழலாம் மாட்டேன், ரொம்ப முடியலைன்னா மட்டும்தான் அழுவேன். ஆனால் வந்து கேட்பேன், அப்பா இந்த மாதிரிப்பா. இப்போ எங்கள் அப்பாவே உயிரோடு இருக்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட போய் நான் சொல்லுவேன் இல்லையா, அப்பா எனக்கு இப்படிப்பா இந்த மாதிரி பிரச்சனைப்பா அப்படின்னா எனக்கு அது உடனே நடந்து தருவார், சரியா?
அது பெருமாள் அப்பாவாக இருக்கட்டும், லட்சுமி அம்மாவாக இருக்கட்டும், சிவன் அப்பாவாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரீதியாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ ஒரு ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை என்னை தேடி ஒரு ப்ராப்ளம் வருது அந்த ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை என்னை தேடி ஒரு ப்ராப்ளத்தை எனக்கு தராங்க அப்படின்னா அது கூடவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து அவர்கிட்டே நான் ஒப்படைச்சிருவேன். அப்பா நீங்களே பார்த்துங்கப்பா, இது தப்பாக இருந்தால் அப்பா இது இப்போ தப்பு தான்ப்பா, நான் தப்பு பண்ணிட்டப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா போய் கேட்டுருவேன். சரியா? அந்த மாதிரி தான் நான் இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இவங்க வந்து ஓகே காசுக்காகவா சாமி அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலக ரீதியாக வந்து மனுஷங்க சப்போர்ட்டே வந்து யாரையுமே நம்ப முடியாதுங்க. எனக்கு இப்போ இருக்கிறது எல்லாமே தாய் தந்தை தகப்பன், தாய் தந்தை தகப்பன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரீதியில் எனக்கு உறவு சொந்தம் பந்தம் எல்லாமே இப்போ நான் வீட்டில் வச்சு சாமி கும்பிடுற அந்த தெய்வத்தோட ஒரு அருளில் தான் நான் போயிட்டுருக்கிறேன். சரி, அதெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது அந்த மாதிரி எதுவும் பேசிடாதீங்க, ஓகேவா? நாங்கள் சும்மா ஒரு இதாக ஒரு உண்மையை தான் எடுத்து போட்டேன். என்ன எடுத்து போட்டேன் அப்படின்னா, நேற்றுக்கு அவங்க சும்மா சாதாரணமாக பேசினாங்க. எனக்கு வந்து இப்போ டல்லு பிஸ்னஸ் கொஞ்சம் ரொம்ப டல்லாக போய்கிட்டு இருந்துச்சு நேற்றுக்கு. அதாவது என்னுடைய பிஸ்னஸ் அப்படி டல்லாக இருந்த மாதிரி இருக்கும், டக்குன்னு இதாகும். சில நேரம் நல்லா போயிட்டுருக்கும், டக்குன்னு டவுன் ஆகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ நேற்றுக்கு ஒரே நாளில் இந்த விஷயத்த பேசணும்னு அப்பாட்ட போய் சொன்னேன். அப்பா இப்படி சொல்கிறாங்கப்பா, நான் உங்களை நம்பி தானே கேட்டேன் காசு, ஆனால் இவங்க அதை கிண்டலாக பண்ணுறாங்கப்பா, நீங்கள் எனக்கு அதை நிரூபித்து தாங்கன்னு கேட்டேன். அன்னைக்கே எனக்கு வந்து அந்த காசை வந்து வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஆர்டர் தந்தார். இது வந்து இந்த ஒரு வீடியோ நான் சாட்சியாக தான் அது பண்ணுறேன், சரியா? இதனால தான் இது பண்ணுறேனே தவிர, இல்லை நீங்கள் சாமியை வச்சுட்டு இப்படியெல்லாம் வீடியோ போடுறீங்க, இல்லை இப்படியெல்லாம் இது பண்ணாதீங்கன்னு சொல்லாதீங்க. எனக்கு என்னமோ அவர் பண்ணுற ஒரு அற்புதங்களை எல்லாம் எனக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்கிறேன், சரியா? ஓகேங்க, பாய்ங்க.